Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு தேவையான நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட டெய்லி வேலைகளை ரொம்ப சீக்கிரமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் முடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பொதுவாகவே முருங்கைக்கீரை சமைப்போம். ஆனால் இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, இந்த காம்புலேருந்து கீரையை தனியாக உருவி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இதுக்கு அலுப்பப்பட்டுக்கிட்டே நிறைய பேர் வந்து முருங்கைக்கீரை சமைக்கவே மாட்டாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கீரையில் இருக்க தடிமனான காம்பை மட்டும் எடுத்துட்டு குட்டி குட்டி காம்பெல்லாம் அப்படியே போட்டு சமைச்சிருவாங்க. அப்படியே போட்டு சமைக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும். ஸோ இது வந்து சிலருக்கு பிடிக்காது. ஸோ இந்த சின்ன சின்ன காம்பெல்லாம் நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நானுமே குட்டி குட்டி காம்பெல்லாம் அப்படியே கீரையோட தான் போட்டு வச்சுருக்கேன். ஃபுல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலை. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கீரையை நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டு இந்த கீரை மூழ்கிற அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கீரையில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த தண்ணியில் நம்ம கீரையை அலசி எடுக்கும்போது எத்தனை தடவை அலசி எடுத்தாலும் சரி, கீரையில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஒட்டாத மாதிரியே இருக்கும். ஸோ கீரையில் இருக்கிற தூசி அழுக்கெல்லாம் போயிடுச்சாங்கிற டவுட் வந்து நமக்கு இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த தண்ணியில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா அலசி விட்டுருங்க. இப்போ நீங்கள் கீரையை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து எல்லா கீரையிலையுமே உங்களுக்கு வந்து தண்ணி ஒட்டி இருக்கும். இப்போது இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போது இந்த கீரையில் இருக்கிற குட்டி குட்டி காம்பு எல்லாமே பாத்திரத்தோட அடியில் போய் தங்கியிருக்கும். ஸோ மேலே வந்து கீரை மட்டும் இருக்கும். இப்போ லைட்டாக அலசி விட்டுட்டு நீங்கள் கீரையை மட்டும் வெளியில் எடுத்துருங்க. இப்போ நான் இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும் அடியில் எவ்வளோ காம்பு இருக்குன்னு. ஸோ இனிமேல் நீங்கள் முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணும்போது இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடில் பண்ணுங்கள். உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும், உங்கள் டைமும் சேவ் ஆகும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருமே டெய்லியும் டீ போடுவோம். சிலர் வந்து 2-3 தடவை கூட போடுவாங்க. ஆனால் என்னதான் நம்ம வந்து டெய்லியும் டீ போட்டாலும் கூட சிலருக்கு பார்த்தீங்கன்னா டீயில் அந்த அளவுக்கு நல்ல வாசனையோ டேஸ்ட்டோ இருக்கவே இருக்காது. நம்ம என்னதான் மெனக்கெட்டு கவனமாக டீ போட்டாலும் கூட சிலருக்கு எங்கே மிஸ் ஆகுதுன்னே தெரியாது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு தான். இது வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சுக்கு வந்து பீசஸாகவும் கிடைக்கும், இல்லை இந்த மாதிரி பவுடராகவும் கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு பீசஸாக கிடைச்சதுன்னா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது இதிலிருந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து டீ தூளில் சேர்த்துக்கிறேன். இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து நமக்கு ரொம்ப நைஸாலாம் அரைப்படலை, இந்த மாதிரி நார் நாராக இருந்தாலே ஓகே தான். இப்போ இதையும் வந்து நம்ம டீ தூளில் சேர்த்துக்கலாம். இப்போது டப்பாவை மூடிட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இந்த ஏலக்காயும் சுக்கும் நமக்கு வந்து ரொம்ப பவுடராக அரையணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம எப்படியும் டீயை வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். ஸோ இதுவும் நமக்கு வந்து சேர்ந்தே வந்துடும். இப்போது இந்த டீ தூளில் நீங்கள் வந்து டீ போட்டு பாருங்கள். டீ அவ்வளோ வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்வீட் பண்ணுறதுக்கு, பாயசம் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி காஞ்ச திராட்சை வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். ஆனால் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு கட்டி கட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கையால் தொடும்போதே இது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி காஞ்ச திராட்சை எல்லாம் நம்ம வாங்கி எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, நம்ம வாங்கின மாதிரியே நல்லா உதிரி உதிரியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறது பார்த்திங்கன்னா அரிசி மாவு தான். இந்த அரிசி மாவு வந்து 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம காஞ்ச திராட்சையில் சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுறலாம். அரிசி மாவு வந்து நீங்கள் கொஞ்சமாக பாட்டிலையே போட்டுட்டு குலுக்கி விடுறதா இருந்தாலும் ஓகே தான். இல்லை இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணி பாட்டிலில் போடுறதா இருந்தாலும் ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து அரிசி மாவு நல்லா கோட்டாக இருக்குது. இப்படி நம்ம செய்யும்போது திராட்சை வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் சரி ஒன்றோடு ஒன்று ஒட்டி கட்டி பிடிக்காது. அதே சமயம் நமக்கு வந்து பிசு பிசுனும் இருக்காது. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதே மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் எப்பவும் போல் வெளியிலேயே வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் மதியம் செஞ்ச சாதம் மீதமாயிருச்சுன்னா நைட்டு வந்து அதை பெரியவங்க நாம தான் சாப்பிடுவோம். குட்டீஸ் எல்லாம் வந்து நைட்டு சாதம் சாப்பிட மாட்டாங்க, ஏதாவது டிஃபன் தான் கேட்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு கூட சாதம் இல்லை, ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ இந்த சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சாதத்தை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எனக்கு சாதம் வந்து கொஞ்சமாக தான் இருந்ததுனால நான் சின்ன ஜார் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய சாதம் இருந்ததுன்னா நீங்கள் பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. திரி திரியாக இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வந்து சாதம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் குழகுழப்பாக தான் இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடலாம். உங்களுக்கு மாவு வந்து நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கோதுமை மாவு சேர்த்து எப்போவுமே சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறுனதுக்கு அப்புறமா நீங்கள் எப்பவும் போல் தேய்ச்சிட்டு சப்பாத்தி சுட்டிங்கன்னா சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வரும். இந்த சப்பாத்தியை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நான் பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இனிமேல் சாதம் மீதமாயிருச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் சாதம் சேர்த்துருக்கீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சப்பாத்தி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க இந்த மழை நேரத்தில் நம்ம எல்லாருக்கும் ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இப்படி இருக்க இந்த நேரத்தில் தொண்டைக்கு நல்ல இதமாகவும் நமக்கும் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கிற மாதிரி நல்ல சூடாக கம கமன்னு சூப்பரான டீ குடித்தா நல்லா இருக்கும்னு தோணும். இதில் நான் வந்து 1.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக இஞ்சி வந்து தட்டி போட்டிருக்கேன். கூடவே இந்த சைஸில் ஒரு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சு இதோட ஃப்ளேவர் எல்லாமே தண்ணியில் இறங்கணும். இந்த பொருட்கள்லாம் சேர்க்கும் போதே நீங்கள் வந்து கூடவே டீ தூளையும் சேர்த்துட்டிங்கன்னா டீ வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்காது. ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா கொதிச்சு இதோட ஃப்ளேவர் எல்லாமே தண்ணியில் இறங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து டீ தூள் சேர்க்கணும். தேவையான அளவுக்கு டீ தூள் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக சுகரும் சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சக்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த டீ தூள் எல்லாமே நல்லா கொதிச்சு டிகாஷன் ஃபுல்லாகவே தண்ணியில் இறங்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து பால் சேர்க்கணும். நீங்கள் டீ தூள் சேர்க்கும் போதே கூடவே பாலையும் சேர்த்துட்டிங்கன்னா டீ வந்து நமக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு டிகாஷன் ஃபுல்லாக இறங்கிருச்சு பாருங்கள். இப்போ தான் நம்ம வந்து பால் சேர்த்துக்கணும். ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால், அப்படி இல்லைன்னா காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பால் கொதிச்சு வரும்போது ஸ்டவ்வை நீங்கள் வந்து குறைச்சி வச்சிடணும். இப்போது மறுபடியும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அதே மாதிரி பொங்கி வரும்போது ஸ்டவ்வை குறைச்சிருங்க. இதே மாதிரி ஒரு 3லேருந்து 4 தடவை செஞ்சிங்கன்னா நமக்கு டீ வந்து கரெக்டாக ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் வடிகட்டிட்டு 2 தடவை நல்லா ஆற்றுனதுக்கப்புறமா ஒரு சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிட்டிங்கன்னா நல்லா சூடாக கம கமன்னு சூப்பரான டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் டீ போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நல்லெண்ணெயெல்லாம் பாட்டிலையோ பேக்கெட்லேயோ வாங்கணுன்னா நம்ம பாட்டிலை திறந்து first time second time use பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் கொஞ்சம் கூட வாசனையோ ஃப்ளேவரோ இருக்கவே இருக்காது. ஸோ இந்த எண்ணெயோட வாசனையும் சரி ஃப்ளேவரும் சரி இந்த பாட்டிலில் நம்ம கடைசி சொட்டு எண்ணெய் யூஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் கூட மாறவே கூடாதுன்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கங்க. இந்த பாட்டிலில் இருக்க எண்ணெய்க்கு இந்த அளவுக்கு வெல்லமே போதுமானது. நீங்கள் வந்து நிறைய எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாட்டிலை திறக்கும் போதே உள்ளக்க போட்டு வச்சுருங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டின எண்ணெய் கொஞ்சம் அதிகமான அளவில் வாங்கிட்டு வந்து நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வெல்லம் போட்டு வச்சுருக்கிறதுனால எண்ணெயோட தன்மை கொஞ்சம் கூட மாறாமல் நம்ம நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சில சமயங்களில் ஃப்ரிட்ஜை திறக்கும் போது ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு மாதிரி அன்பிளசண்ட்டான ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க எல்லா பொருட்களுமே இந்த ஸ்மெல் இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு டப்பா எடுத்தால் கூட அந்த டப்பாலேயும் நமக்கு ஸ்மெல் வரும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இங்கே வந்து நான் ஒரு சின்ன யூஸ் அண்ட் த்ரோ டப்பா தான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ரொம்ப சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. வேறு எசன்ஸ் இல்லை வேறு எந்த ஃப்ளேவர் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி அதுவே கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போவே நமக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா இது சாஞ்சு கீழே கொட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம காய்கறியெல்லாம் வாங்குகிற நெட்டட் பேக்கை இந்த மாதிரி குட்டியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டிடலாம். இப்போது இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஃப்ரிட்ஜில் இருக்க பேட் ஸ்மெல் நமக்கு கம்ப்ளீட்டாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு தடவை ஃப்ரிட்ஜை திறக்கும் போதுமே இந்த வெண்ணிலாவோட ஃப்ளேவர் தான் நமக்கு சூப்பராக வரும். ரொம்ப ப்ளசண்ட்டான ஸ்மெல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார்கிட்டையுமே இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு 4-5 ஹேண்ட்பேக்காக இருக்கும். வெளியில் போகிறதுக்கு, ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு, இல்லை பக்கத்தில் இருக்க கடைக்கு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஹேண்ட்பேக் வச்சுருப்போம். இதை வைக்கிறதுக்கே நமக்கு கபோர்டில் இடம் பத்தாது. இதை வந்து நம்ம கபோர்ட்லையோ பீரோலையோ வைக்கும்போது நிறைய இடத்த அடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹேண்ட்பேக்கெல்லாம் கொஞ்சம் கூட இடத்த அடைக்காத அளவுக்கு ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இதுக்கு நான் வந்து ஹேங்கர் தான் எடுத்திருக்கேன். இந்த ஹேங்கரில் நம்ம ஹேண்ட்பேக்கை ரொம்ப ஈஸியாக மாட்டி வச்சுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் ஹேங்கரில் தொங்க விடும்போது பேக் வந்து வழுக்கி கீழே விழுந்துருமேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் இந்த டைப்பில் இருக்கிற ஹேங்கர் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் லைட்டாக விளிம்பு விளிம்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ பேக் வந்து நமக்கு வழுக்கி கீழே விழாது. ஒவ்வொரு பேக்கையும் ஒவ்வொரு ஹேங்கரில் மாட்ட வேண்டியது இல்லை. ஒரு ஹேங்கர்லேயே நம்ம 2-3 பேக் வரைக்கும் மாட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த டைப்பில் இருக்க ஹேங்கர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கத்துலேயும் சின்னதாக ஒரு கேப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பேக் வந்து நமக்கு கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி நம்ம ஹேங்கரில் கோத்து போட்டிருக்கும் போது ஒரு பேக் வைக்கிற இடத்துல 2-3 பேக் சேர்த்து கோத்து போட்டுறதுனால இடமும் நமக்கு ரொம்ப சேவ் ஆகும். அதே மாதிரி நம்ம கபோர்டில் பேக் அடுக்கி வச்சுருந்தோம்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு குப்பை மாதிரி போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். ரொம்ப சின்ன ஐடியா தான், ஆனால் எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே குட்டீஸ் பெரியவங்க எல்லாருமே கோல்டில் வந்து கம்மல் போடுவோம். எல்லா கம்மல்லையுமே திருகாணி வந்து நல்லா டைட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில கம்மல்லெல்லாம் பார்த்திங்கன்னா திருகாணி நல்லா லூஸ் ஆகிட்டே வரும். நம்ம எவ்வளோ டைட்டாக திருக்கி வச்சாலும் கூட இது வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு கலண்டுக்கிட்டே தான் வரும்.
திருகாணி லூஸ் ஆகிட்டே வரும்போது நமக்கே தெரியாமல் கம்மல் வந்து கீழே விழுந்து தொலைஞ்சு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த டிப் வந்து திருகாணி லூஸ் ஆகிட்டே வர கம்மலுக்கு மட்டும் இல்லை, இப்போ வந்து நீங்கள் குட்டீஸ்க்கு கோல்டெல்லாம் போட்டு விடுறீங்க, அவங்க வந்து தொலைச்சிருவாங்களோன்ற பயம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பூண்டு தான் எடுத்திருக்கேன். இந்த பூண்டில் நம்ம திருகாணியை ஒரு 2-3 தடவை நல்லா குத்தி குத்தி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருகாணி ஃபுல்லாகவே பூண்டோட சாறு நல்லா கோட்டாக இருக்கும். பூண்டோட சாருக்கு பொதுவாகவே பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால தான் நம்ம பூண்டு உரிக்கும் போது கையெல்லாம் ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. இப்போது இதை வச்சு நீங்கள் கம்மலை மாட்டிட்டீங்கன்னா மறுபடியும் இது வந்து உங்களுக்கு லூஸ் ஆகிட்டு வராது. இனி வந்து உங்கள் கம்மலில் திருகாணி லூஸ் ஆகிட்டே வந்ததுன்னா டென்ஷன் ஆகாமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப் வந்து உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் தெரியாதவங்க இருந்தாங்கன்னா இப்போ தெரிஞ்சுப்பாங்கன்றதுக்காக சொல்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி நிறைய கிளாஸ் பாட்டில்ஸ் இருக்கும். காஃபி பாட்டில், ஜாம் பாட்டில், இல்லை ஊறுகாய் வாங்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய பாட்டில்ஸ் இருக்கும். இது வந்து காலியானதுக்கப்புறமா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாமல் வேறு ஏதாவது பொருள் போட்டு வச்சு யூஸ் பண்ணிப்போம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலில் ஒட்டி இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் எல்லாத்தையும் எடுத்தால் தான் இதை வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ஸ்டிக்கரை நம்ம அப்படியே கிழிச்சு எடுத்தோம்னா நமக்கு சரியாக கிழிக்க வராது, பாதி வந்து பாட்டிலே ஒட்டிக்கும். அப்படியே நம்ம வந்து ஸ்டிக்கர் ஃபுல்லாத்தையும் கிழிச்சு எடுத்தாலும் கூட இந்த ஸ்டிக்கரில் இருக்கிற கம் வந்து பாட்டிலே ஒட்டிக்கும். ஸோ இந்த ஸ்டிக்கரை எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கங்க. இந்த பாத்திரத்தில் நல்ல சூடான தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்காக தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் நல்ல சூடாக இருக்கணும். இப்போது இந்த சுடு தண்ணியில் நம்ம வச்சுருக்க பாட்டில் எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம். பாட்டிலில் இருக்க ஸ்டிக்கர் எல்லாமே இந்த சுடு தண்ணிக்குள்ளே நல்லா மூழ்கி இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. தண்ணியோட சூடு வந்து ஆறாமல் இருக்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி வந்து இன்னும் நல்ல சூடாக இருக்குது. இதில் இருந்து ஸ்டிக்கர் மட்டும் நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நீங்கள் நார்மல் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக வராது. மேலே இருக்க ஸ்டிக்கர் மட்டும் உங்களுக்கு பிரிக்க வரும். ஆனால் உள்ளே இருக்கிற கம் வந்து அப்படியே பாட்டிலுக்குள்ளே ஒட்டிக்கும். சுடு தண்ணியில் ஊற வச்சதுனால தான் கம்மோட சேர்த்து ஃபுல்லாகவே நமக்கு எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் ஆகி வருது பாருங்கள். அடுத்து நீங்கள் இதை எப்பவும் போல் கழுவிட்டு காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.